ஹாய் கைஸ், நான் வினோத். ஸோ இந்த வீடியோவில் பார்ட் 2 வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பார்ட் 2ல என்னென்ன விஷயம்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்மச்சிங்கை வந்து நம்ம எப்படி பண்ணுறது. போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங், கலர் கரெக்ஷன், ரெசல்யூஷன் இதெல்லாம் பார்த்தோம். ஸோ அந்த வீடியோக்கு நான் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கும் கொடுப்பீங்க நம்புகிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மச்சிங் எப்படி பண்ணுறது, இந்த ஸ்மச்சிங்க்கு எந்த ப்ரஷ் யூஸ் பண்ணலாம், லேயர்ஸ் எவ்வளோ யூஸ் பண்ணணும், ஷேப்லாம் எப்படி கிரியேட் பண்ணணும், எந்த ஷேப்பில் எவ்வளோ ப்ரெஷரில் வந்து நம்ம ஸ்மச்சிங்லாம் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக அந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வினோத். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோ வந்து கமெண்ட் பண்ணிருந்தாரு. அவர் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா டெரரிஸ்ட் கேமிங்ன்றவர். ப்ரோ ஓகே, பட் இப்போ கஸ்டமர் ஃபேமிலி ஃபோட்டோஸ் வந்தால் சாம்பிளுக்கு ஒரு 5 பிக் இருக்கு, அதுக்கு அந்த ஃபோட்டோக்கு பிளாக்கா இன்னொரு ஃபோட்டோ பிரைட்டா இருந்தா அதை எப்படி கரெக்ஷன் பண்றது சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி தாங்க இப்போ நீங்க ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்ட் 1 சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி கொடுக்குறோம், இமேஜுக்கு எல்லாருக்கும் எல்லா இமேஜுக்கும் வந்து நம்ம தனித்தனியா அதில் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ வந்து ஒரு 5 பேர் இருக்கிற மாதிரி வந்து இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு வந்து இப்போ இந்த அம்மா ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேஸ் வந்து டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்க ஃபேஸ்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு ஃபேஸ் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இவர் இது கொஞ்சம் டிம்மாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் புரியுறது வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறது வந்து நான் அந்த தனித்தனியாக அந்தந்த ஹெட்டுக்கும் எப்படி நம்ம வந்து கலர் கரெக்ஷன் ஸ்டார்டிங்ல பண்ணணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து நம்ம தனித்தனியாக சொன்னதை நீங்கள் இதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ அதில் வந்து நம்ம ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கும் தனித்தனியாக இந்த ஃபோட்டோவுக்கு டார்க்காக இருக்கிறதுக்கு இப்படி, பிரைட்டாக இருக்கிறதுக்கு இப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று ஒன்றா தனித்தனியாக சொன்னோம். ஸோ இப்போ இது எல்லாமே கலந்த மாதிரி ஒரே ஃபேமிலி ஃபோட்டோவில் எல்லாமே அப்படி தனித்தனியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இதே மாதிரி தான். இப்போ நீங்கள் தனித்தனியாக எல்லாருக்கும் என்னென்ன மெத்தட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த குரூப்பில் இருக்க எல்லாருக்கும் அதே மாதிரி தனித்தனியாக அந்த பேட்ச் டூல எடுத்து ஃபேஸை செலக்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் பிரைட்னஸ், சில ஃபேஸ் வந்து டார்க்காக இருக்கலாம், சில ஃபேஸ் பிரைட்டாக இருக்கலாம், எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கமெண்ட் பண்ணிருந்தது. அதுதான் ப்ரோ, எல்லாருக்கும் வந்து எல்லா இமேஜுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனித்தனியாக ஒவ்வொரு ஃபோட்டோவும் கொடுக்கறத அதை அப்படியே அதே மெத்தடை கொண்டு வந்து இது எல்லாத்துக்கும் குரூப்பாக இருக்கிற ஃபோட்டோக்கும் இதே மாதிரி தனித்தனியாக ஃபேஸ் செலக்ட் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டெப்பு தான். ஓகே, இந்த இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் 2ல வந்து எப்படி ஃபேஸ் வந்து ஸ்மச் பண்றது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஸோ இப்போ இந்த போட்டோ எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த போட்டோவுக்கு ஸ்மச்சிங் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போட்டோ வந்து டிம்மா, அதாவது இப்போ இந்த போட்டோ எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இப்போ இந்த போட்டோ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்மச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று தான். என்ன ஒன்றுனா ஸ்மச்சிங்கில் நம்ம கொடுக்குற ப்ரெஷரை பொறுத்தா இருக்கு. ஓகேங்களா? நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறோம். இப்போ நம்ம பெண்ணில் வந்து டேப்ல வந்து பெண்ணை வச்சு வரையும் போது அதை வந்து அழைக்கும் போது என்ன ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணணும். முக்கியமாக வந்து நம்ம ஸ்டார்டிங்ல பிகினராக இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மச்சிங்க்கு என்ன ப்ரஷ் யூஸ் பண்றதுன்னே தெரியாம ஒரே வந்து கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் வந்து எப்பயுமே இம்பார்ட்டன்ட் கிடையாதுங்க. ஓகேங்களா? ப்ரஷ்ன்றது வந்து நம்ம எந்த ப்ரஷ்ல பண்ணாலும் நம்ம கொடுக்குற ப்ரெஷரையும் நம்ம கொடுக்குற ஒரு அவுட்புட்டையும் தான் இருக்கு. ஓகேங்களா? இப்போ அதுக்கு இப்போ இந்த இமேஜ்னா இதுக்கு ஒரு மாதிரி வந்து நம்ம ஸ்மச் பண்ணணும். ஆனால் ஸ்மச் பண்ணும்போதே நமக்கு வந்து நல்லா பியூரா அந்த ஸ்மச்சிங் வந்து விழும் ஒரு ஆயில் எஃபெக்டா. அதுவே இப்போ இந்த ஒரு ஹீரோயின் போட்டோ வந்து நான் பண்றேன்னா இதுல வந்து அவ்வளவுக்கு நமக்கு பியூரா விழுவாது. ஆனா ஒரு சைனிங் கிடைக்கும் நமக்கு. ஸோ இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸ்மச்சிங் பார்க்கும்போது இப்போ இந்த போட்டோ நான் என்ன பண்றேன், ஒரு டூப்ளிகேட் லேயர் போட்டுக்கிறேன். ஸோ இப்போ இந்த போட்டோவில் ஸ்மச்சிங் பண்ணும்போது நான் ஸ்மச்சிங்க்கு என்ன ப்ரஷ்ஷை யூஸ் பண்றேன், ஃபர்ஸ்ட் வந்து ப்ரஷ்ஷை வந்து புரிஞ்சுக்கிங்க. ப்ரஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த ப்ரஷ் எடுக்கிறேன்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? நான் நினைச்சா வந்து பார்த்தீங்கன்னா இந்த 19ஆம் நம்பர் ஹார்டான ப்ரஷ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த 5, 9, 13, 19 இந்த மாதிரி ஹார்டான ப்ரஷ்லயே வந்து ஸ்மச்சிங் பண்ணலாம். அதே மாதிரி இந்த 300, 200, 100 இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாஃப்டான ப்ரஷ்லயே ஸ்மச்சிங் பண்ணலாம். ஆனா ஸ்டார்டிங்ல ஒரு பிகினரா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 100, 200, 300 ப்ரஷ்லாம் வந்து ரொம்பவுமே ஈஸியா இருக்கும். ஒரு ரெண்டு தடவை ஸ்மச்சிங் பண்ணாவே உங்களுக்கு வந்து ஒரு சைனிங் கிடைச்சிரும். ஓகேங்களா? சைனிங் கிடைச்சிரும். ஆனா நம்ம கொடுக்குற அந்த ப்ரெஷர்ல தான் இருக்கு நம்ம எந்த அளவுக்கு சைனிங் எடுக்க போறோன்றது. இப்போ அதே மாதிரியே இப்போ ஹார்டான ப்ரஷ்ஷை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு வந்து உங்களுக்கு சைனிங் கிடைக்காது. ஆனா சைனிங் கொடுக்குற அளவுக்கு நீங்க ஸ்மச் பண்ணணும். இப்போ இதுல வந்து நம்ம சாஃப்ட் ப்ரஷ்ல பண்றதுக்கும் ஹார்டான ப்ரஷ்ல பண்றதுக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கு. ஒரு ஹார்டான ப்ரஷ்ல ஸ்மச் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த ஸ்மச்சிங் வந்து ரொம்ப வந்து நல்லா டார்க்கா பியூரா விழுவும். சாஃப்ட் ப்ரஷ்ல ரொம்ப சாஃப்டா விழுவும். இதை பார்த்துக்கும் போது இப்ப நான் யூஸ் பண்ற ப்ரஷ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 300 ப்ரஷ்ஷையும் யூஸ் பண்ணுவேன், இந்த ஹார்டான ப்ரஷ்ஷையும் யூஸ் பண்ணுவேன். ஆனா உங்களுக்கு ஒரு பிகினருக்கு இந்த 300 ப்ரஷ்ல எப்படி கரெக்டா இருக்கும் அப்படின்றதே நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம என்ன ப்ரஷ் யூஸ் பண்றதுன்னு, என்ன ப்ரஷ்ல பண்ணா நல்லா வரும். என்கிட்ட நிறைய பேர் வந்து ப்ரோ எந்த ப்ரஷ் யூஸ் பண்றீங்க, ப்ரஷ்ஷோட லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்கன்னு கேட்பாங்க. நான் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெளியே எந்த ப்ரஷ்ஷும் வந்து டவுன்லோட் பண்ணி நான் ஒர்க் பண்ணதே கிடையாது. எல்லாமே வந்து டிஃபால்ட்டா இருக்கிற ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி தான் இன்னமும் நம்ம அந்த அவுட்புட்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிற ப்ரஷ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 ப்ரஷ்ஷை எடுத்துக்கிட்டாலும் இதுக்கான செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா 7.0ல உங்களுக்கு அந்த அளவுக்கு செட்டிங்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்க பண்ற ஒரே விஷயம் இந்த ஸ்பேசிங்கோட அமௌண்ட் வந்து ஃபுல்லா 1ல வச்சுட்டு ஸ்பேசிங்கை ஆஃப் பண்ணணும். ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. கிளாஸ்லயே நம்ம இதே தான் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடுத்தோம். எப்பயுமே வந்து ஸ்பேசிங்கை வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா ஆன் பண்ணிட்டே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து லேக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸ்பேசிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு இந்த ப்ரஷ்ஷை எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா இப்ப இந்த ப்ரஷ் இருக்குன்னா இந்த ப்ரஷ்ஷுக்கு ஸ்டார்டிங்ல சாஃப்டான ப்ரஷ்ஷுக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் வைக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இப்போ ஒரு ஹார்டான ப்ரஷ்ஷை எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஹார்டான ப்ரஷ்ஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஒரு நான் ஃபர்ஸ்ட்ல சொல்லியிருப்பேன், அதாவது ஒரு 1 இயருக்கு முன்னாடி நம்ம வீடியோ போடுறப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு 70 வச்சு பண்ணுங்க, அப்புறம் ஒரு 30 வச்சு பண்ணுங்க. அதாவது அப்ப நம்ம என்ன ஸ்டேஜ்ல கத்துக்கிட்டோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு சாஃப்ட் ப்ரஷ்ஷை எடுத்துட்டோம்னா அந்த சாஃப்ட் ப்ரஷ்ல நம்ம சும்மா கொஞ்சமா ஒரு ஸ்ட்ரென்த் ஒரு 30 வச்சு பண்ணாவே நமக்கு ஒரு சைனிங் கிடைக்கும். ஓகேங்களா? அப்ப அது மேல மறுபடியும் ஒரு 20 வச்சு சைனிங் பண்றப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா சைனிங் கிடைச்சிரும். ஆனா நீங்க ப்ரெஷர் வச்சு அழுத்தி நீங்க ஸ்மச் பண்றதுதான் இருக்குது. இப்ப சாஃப்டான ப்ரஷ்ஷுக்கு நான் எவ்வளவு ஸ்ட்ரென்த் வைக்கிறேன்னு பாத்தீங்கன்னா ஒரு 35 வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? இந்த 35 வச்சுட்டு எப்பயுமே 2 டைம்ஸ் வந்து நீங்க ஸ்மச் பண்ணணும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைனிங் வரலன்னா ஒரு 3 டைம்ஸ் கூட பண்ணலாம். ஸ்ட்ரென்த்ல வந்து ஒரு 35 வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு தடவை நம்ம ஸ்மச் பண்ணிட்டு மறுபடியும் அதே மேலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 25 வச்சு ஸ்மச் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு சைனிங் கிடைச்சிரும். ஓகேங்களா? இப்ப இந்த ஃபேஸை எடுத்துக்கிட்டதும் இதுல வந்து நம்ம எப்படி வந்து ஸ்டார்டிங்ல வந்து ஸ்மச் பண்ண ஆரம்பிக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த ஃபேஸ்ல நம்ம எடுத்ததும் நிறைய இடம் இருக்கு. ஓகேங்களா? இப்ப எடுத்ததும் நான் ஆரம்பிக்கிறது வந்து பென் டூல போட்டு மூக்கை கட் பண்ணி ஃபர்ஸ்ட் இந்த மூக்கு உதடு இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு மேலதான் அந்த கண்ணத்துக்கிட்டலாம் வருவோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி பெரிய பெரிய இடம் அந்த கண்ணம் நெத்தி கழுத்துக்கிட்டலாம் இருக்கலாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மச் பண்ணி முடிச்சிருங்க. ஃபைனலா தான் வந்து கண்ணை வரணும். ஓகேங்களா? ஃபைனலா கண்ணை வந்து ஸ்மச் பண்ணணும். ஏன்னா ஒரு ஃபேஸுக்கே கண்ணு தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முக்கியமானது. கொஞ்சம் அதுல வந்து மிஸ்டேக் ஆனாலும் அந்த ஃபேஸோட ஒரு ஃபீலே மாறிடும். இப்ப இதுல வந்து இப்ப நான் அந்த கண்ணத்து சைடு எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த ப்ரெஸ்ல ஸ்மச்சிங் ப்ரெஸ்ல ஒரு 35 ஸ்ட்ரென்த்தை வச்சுட்டு அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா எந்தெந்த இடத்துக்குலாம் ப்ரெஷ்ஷை வந்து பெருசா வைக்கணும், எந்தெந்த இடத்துக்குலாம் ப்ரெஷ் வந்து சின்னதா வைக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா போட்டோ வந்து நீங்க எந்த அளவுக்கு ஜூம் பண்ணி ஒர்க் பண்றீங்க அதையும் புரிச்சுக்கோங்க. இப்ப நான் பண்றது வந்து இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாத்தீங்களா, இவ்வளவுதான் என்னோட ஸ்கிரீனே இருக்கும். இவ்வளவுதான் என்னோட ஒரு போட்டோ ஜூம் பண்றதே இவ்வளவுதான் இருக்கும். எதனா ஒரு கண்ணுல ஹேர் போடணும் அந்த மாதிரி அக்யூரேட்டா பண்ணணும்னா மட்டும் தான் ஜூம் பண்ணணுமே தவிர மற்றபடி இவ்வளவுதான் பண்ணுவேன். இது எதுக்காக சொல்றேன்னா, இந்த அளவுக்கு நீங்க ஜூமிங் வச்சுட்டு பண்ணும்போது தான் உங்களுக்கு எந்தெந்த இடம் சேஃப் நல்லா போகுதுன்னு தெரியும். அதுவே நீங்க இந்த அளவுக்கு ஜூம் வச்சுட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு செட் ஆகாது. அது எனக்கு செட் ஆகாது, அதான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கிட்ட வந்து இப்ப இந்த இடம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசா இருக்கு, ஓகேங்களா? அப்ப அந்த இடத்துக்கிட்ட ஓரளவுக்கு பெருசா ட்ரெஸ் வைக்கும் போது ஃபர்ஸ்ட் சின்ன இடத்துல ப்ரெஷ்ஷை பெருசா கொஞ்சம் சின்னதா வச்சு ஸ்மச் பண்ணிட்டு மறுபடியும் அது மேல சைனிங் கொடுக்கறப்ப கொஞ்சம் ப்ரெஷ்ஷை வந்து பெருசா வச்சு கொடுக்கணும். அப்பதான் இருக்கிற இடம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஸ்மச்சிங் ஆகும். இப்ப இந்த இடம் எடுத்துக்கிட்டேன்னு வைங்களேன். இப்ப இந்த இடம் எடுத்துக்கிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்மச் பண்ணும்போது நான் எப்படி பண்றேன்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு விஷயம், இன்னும் என்னடா ஸ்மச்சிங்கே பண்ணாம ரொம்ப லென்த்தா போகுதுன்னு பாக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அதுல இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிடுறேன், அதுக்கு மேல வந்து எப்படி ஸ்மச் பண்றன்றதை சொல்றேன். ஸ்மச் பண்ணும்போது ஸ்டார்டிங்ல எல்லாம் பண்ற மிஸ்டேக் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு இடத்த வந்து வச்சுட்டாங்கன்னா அது வந்து ப்ரெஷரை பார்க்காம அவங்க எந்த ஷேப்ல போகுதுன்னு தெரியாமயே ஸ்மச் பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. அந்த ஷேஃபே வந்து உங்களுக்கு இதாயிடும், ஓகேங்களா? இப்ப இந்த இடத்த நான் வந்து வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த இடத்துல வச்சுக்கிட்டு இந்த பெண்ணுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி லைட்டா வந்து நான் ஸ்மச் பண்ணும்போது ஸோ இப்ப இந்த கன்னத்துக்கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து நம்ம பொறுமையா ஸ்மச் பண்றன்றது தான் இருக்குது, ஓகேங்களா? நீங்க எந்த அளவுக்கு ஒரு ஸ்மச்சிங் வந்து ஸ்மூத்தா கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு பொறுமையா வந்து ஸ்மச் பண்ணணும், ஓகேங்களா? இப்ப நம்ம பொறுமையா ஸ்மச் பண்ணும்போது நமக்கு அந்த இடம் வந்து ஓரளவுக்கு சைனிங் வந்துடும். ஒரு 30லே, அதாவது ஸ்ட்ரென்த் ஒரு 30 35லே வந்து நமக்கு வந்து ஒரு சைனிங் வந்துடும். மறுபடியும் அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 இந்த ரேஞ்சில் வச்சு நீங்க மறுபடியும் அது மேலேயே வந்து சைனிங் கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா அந்த இடமே சேஃபே வந்து உங்களுக்கு வந்து அழகா வந்துடும், ஓகேங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மச்சிங்கான ஒரு ட்ரிக்கு. நம்ம எந்த அளவுக்கு ப்ரெஷர்ன்றது ஒண்ணு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்த இடத்துல நம்ம ஸ்மச் பண்ணும்போது இப்ப இங்க வந்து நான் ஸ்மச் பண்றேன். இப்ப இந்த இடத்துல வந்து நான் ஸ்மச் பண்றேன். ஸ்மச் பண்ணும்போது நம்ம பெண்ணுல வந்து பாத்தீங்கன்னா நான் நிறைய இதுல பாத்திருக்கேன், அவங்க வந்து ஸ்மச் பண்ணும்போது பெண்ணுல டேபிள் வந்து பெண்ணை வச்சுட்டு ஒரு தடவை இப்படி இழுத்துட்டு கை எடுத்துருவாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி கை எடுத்து எடுத்து பண்ணுவாங்க. அப்படி கை எடுத்து எடுத்து பண்ணும்போது நமக்கு அந்த ஸ்மச்சிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஃபேஸ்ல இருந்து இழுத்துக்கிட்டே வரும். அப்ப இழுத்துக்கிட்டே வர்றப்ப நமக்கு என்ன ஆகும், இங்க இருக்கிற கலர் வந்து இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். இப்ப இங்க இருந்து ஒரு தடவை நான் இப்படி இழுத்து விடுறேன், மறுபடியும் கை எடுத்துட்டு அங்கிருந்து இப்படி இழுத்து விடுறேன், இப்ப மறுபடியும் கை எடுத்து இங்க இழுத்து விடுறேன். அப்ப நமக்கு என்ன ஆகுது, அந்த இடம் அங்க இருக்கிற கலர் எல்லாமே ஒன்னா கூட மிக்ஸ் ஆகி வருது, ஓகேங்களா? சோ அந்த மாதிரி வந்து ஸ்மச்சிங்ல எப்பயுமே இருக்கக்கூடாது. ஸ்மச்சிங்ல பண்ணும்போது எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த டேப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு அழுத்தத்தை வச்சுட்டு அதை அப்படியே பொறுமையா வந்து கையை எடுக்காமயே ரெண்டு சைடும் போயிட்டு போயிட்டு வரணும். அழகா பொறுமையா ஸ்மச் பண்ணணும். அப்புறமா தான் அடுத்த இடத்துக்கு போறப்ப கையை எடுத்துடணும். ஓகேங்களா? அடுத்த இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் கையை வச்சு அதே மாதிரி அந்த இடத்துல வந்து பொறுமையா ஸ்மச் பண்ணணும். ஸோ இது வந்து மொதல் ட்ரிக்கு. ரெண்டாவது ட்ரிக் என்னன்னா அதையும் உங்ககிட்ட வந்து சொல்லிடுறேன் பாருங்க. இப்ப இந்த மூக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப இந்த மூக்கு வந்து நான் என்ன பண்றேன், பென் டூலை போட்டு ஃபர்ஸ்ட் கட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்ப இந்த மூக்கை வந்து பென் டூலை போட்டு கட் பண்ணிட்டேன். ஸோ இப்ப இந்த மூக்கை வந்து பென் டூலை போட்டு கட் பண்ணிட்டேன். இதுல நான் என்ன விஷயம் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இப்ப உங்களுக்கு வந்து இந்த இடம் எடுத்துக்கிறேன்னு வச்சுங்களேன். இப்ப இந்த இடம் எடுத்துக்கிறேன்னு வச்சுங்களேன். இப்ப இந்த இடத்துல வந்து நம்ம எந்த மாதிரி கொடுக்கணும், அதாவது ஒரு ஸ்மச்சிங் இருக்கும்போது எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்மச்சிங் பண்ணும்போது நான் இந்த ஸ்மச்சிங் பண்ணும்போது இந்த இடம் வர்றப்ப எல்லாம் இப்படி இப்படி ஸ்மச்சிங் பண்ணி விடுவாங்க. ஓகேங்களா? அப்படி ஸ்மச்சிங் பண்றப்ப நமக்கு என்ன ஆயிடும்னா, அந்த சேஃபே வந்து ஒரு மட்டமா அப்படியே ஒரு இதா இருக்கிற மாதிரி லெவலா இருக்கிற மாதிரி ஆயிடும். அப்ப ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு மூக்குல நம்ம ஸ்மச்சிங் வரும்போது எந்தெந்த இடத்துல வந்து வளைக்கணும், எந்தெந்த இடத்துல நேரா ஸ்மச் பண்ணணும். ஓகேங்களா? இப்ப இந்த இடம் வருதுன்னா இந்த இடத்துக்கிட்ட இந்த அளவுக்கு பிரஷ்ஷை வச்சுட்டு இந்த இடத்துல ஸ்மச் பண்றப்ப இப்படி போகணும். ஓகேங்களா? இந்த இடமும் இந்த இடமும் நமக்கு வந்து போயிட்டு போயிட்டு வரணும். ஓகேங்களா? இப்ப இந்த இடமும் அதே மாதிரி இந்த இடமும் நமக்கு போயிட்டு போயிட்டு வரணும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து இப்படி இப்படி ஸ்மச்சிங் பண்ணணும். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப இந்த இடம் வர்றப்ப இங்க இருந்து அப்படியே ஸ்மச் பண்ணி அப்படியே வளைஞ்சு இப்படி கொண்டுகிட்டு போகணும். ஓகேங்களா? ஏன்னா நான் இது எதுக்காக சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மச்சிங் பண்ணும்போது இந்த இடத்தெல்லாம் வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்படி இப்படி பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? இப்படி இப்படி பண்ணிடுறீங்க. அப்ப இப்படி பண்ணும்போது நமக்கு அந்த மூக்கோட ஒரு சேஃபே மாறிடும். ஓகேங்களா? அந்த மூக்கோட சேஃபே நமக்கு வந்து மாறிடும். ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து அந்த சேஃப் எந்த அளவுக்கு நமக்கு போகுது அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு இதுல டீட்டெயிலா சொல்றேன். அதே மாதிரியே இப்ப நான் இந்த மூக்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு இப்ப இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மச்சிங் ஆகுது. அதே மாதிரி இந்த இடம் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்மச்சிங் ஆகுது. மேல இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்படி இப்படியும் பண்ண போறீங்க. ஓகேங்களா? கடைசியா ஃபைனலா நீங்க என்ன பண்ண போறீங்க, அப்படியே ரவுண்டா இப்படி பண்ண போறீங்க. இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னா, நெக்ஸ்ட் கீழே ஆப்போசிட் இடம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்ல மாறிடும். ஆப்போசிட்ல மாறினது நீங்க என்ன பண்றீங்கன்னா, இதை வந்து உடனே இந்த இங்க இருக்கிற கலரெல்லாம் நீங்க என்ன பண்ணலாம், அப்படியே மேல மேல தூக்கி விட்டுறலாம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி இங்க இருக்கிற கலர்லாம் வந்து இப்படி நீங்க மேல மேல தூக்கி விட்டுறலாம். அப்படி தூக்கி விடும் போது இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா கலரையும் மொத்தமா இழுத்துட்டு போகவே கூடாது. ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்கு, ஒரு டார்க்கா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இந்த இடத்துல ஒரே பிரைட்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. ஸோ அப்ப இந்த இடத்த கலரை வந்து மொத்தமா இழுத்து விடணும், இந்த இருக்கிற கலரை வந்து மொத்தமா இழுத்து, அந்த மாதிரி தனித்தனியா இழுத்து விட்டாதான் நமக்கு வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டா இருக்கும். அதே மாதிரிதான் இப்ப இந்த நம்ம ஸ்மச்சிங் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? எந்த இடத்துக்கிட்ட ஸ்மச்சிங் கரெக்டா வருது, எந்த இடத்துல வரலன்றத புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதுல இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், அதை நான் ஸ்டார்டிங்ல சொல்லான்றதை மறந்துட்டேன். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த லேயர்ல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த லேயர் நம்ம எதுக்காக போட்டிருக்கோம், எம்டி லேயர் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த எம்டி லேயர்ல தான் நம்ம போட்டோ எடுத்துட்டு வந்து வைக்க போறோம். இந்த போட்டோ எடுத்துட்டு வந்து வச்சு இப்ப இந்த லேயர் கொண்டு வந்துட்டோம். ஓகேங்களா? இப்ப இந்த லேயரை நம்ம எதுக்காக வச்சிருக்கோம், இந்த லேயர்ல தான் பென் டூல போட்டு கட் பண்ண போறோம். பென் டூல போட்டு கட் பண்ணி கண்ட்ரோல் ஜே கொடுக்க, என்டர் கொடுத்து ஜே கொடுக்கும் போது நமக்கு என்ன ஆயிடும்னா இதோட டூப்ளிகேட் இங்க வந்துடும். ஓகேங்களா? டூப்ளிகேட் வந்ததும் இந்த லேயர்ல இருந்து நம்ம ஒரு டூப்ளிகேட் லேயர் போடுறோம். இது எதுக்காக இந்த டூப்ளிகேட் லேயர் போடுறோம்? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா லேயர் மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லேயர் மட்டுமே நிறைய போட்டுட்டே போவாங்க. ஸ்மச்சிங்க்கு ஒரு லேயரு, மூக்குல ஸ்மச்சிங் பண்ணும்போது லேயரு, கண்ணுக்கு காதுக்குன்னு எல்லாத்துக்கும் ஒரு லேயர் போட்டுட்டே போவாங்க. அந்த மாதிரி லேயர் போடக்கூடாது. லேயர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லேயர் ஏற ஏற பயிரோட எம்பி ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த லேயர் வந்து நான் எதுக்காக போட்டிருக்கேன்னா, இந்த லேயர்ல இருந்தா நம்ம டூப்ளிகேட் லேயர் போட்டு இந்த லேயர் கலர் கரெக்ஷன் பண்ண போறோம். இப்ப இந்த லேயர் நான் ஆஃப் பண்ணிட்டு இதுல வந்து கலர் கரெக்ஷன் பண்ணிட்டேன். இப்ப இதுல இருந்து ஒரு டூப்ளிகேட் லேயர் போடுறேன். இது எதுக்காக நான் போடுறேன்? ஸ்மச்சிங் பண்றதுக்கு. இது எதுக்காக நம்ம ஒரு டூப்ளிகேட் லேயர் போடுறோம், அப்படியே கூட பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம டூப்ளிகேட் லேயர் போடுறது வந்து இந்த பிஃபோர் ஆஃப்டர் எப்படி இருக்கு அப்படின்றதுக்காக பாக்குறதுக்காக தான். ஓகேங்களா? அதனால இந்த டூப்ளிகேட் லேயர் கரெக்டா இருக்கான்றதுக்காக செக் பண்ணி இருக்கிறதுக்காக திடீர்னு ஒரு மிஸ்டேக் ஆனாலும் நம்ம அந்த லேயர் வந்து டெலிட் பண்ணிடலாம். அதுக்காக தான் டூப்ளிகேட் லேயர். மொத்தமே இந்த ஃபைலுக்குன்னு நான் எவ்வளவு லேயர் எடுத்திருக்கேன்னா ஒரிஜினல் லேயர் மொத்தமே ஒரு 4 லேயர் தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த 4 லேயர் தான். மீதி எல்லாமே இந்த ஒரே layer last final layer smudging இருக்கு பாருங்க. இந்த ஸ்மச்சிங் மட்டுமே இந்த ஒரு லேயர்ல ஸ்மச்சிங் எல்லாமே பண்ணிடணும், கம்ப்ளீட்டா பண்ணிடணும். நல்லா பாத்துக்கங்க. இப்ப இந்த லேயர்ல நான் என்ன பண்ணிருப்பேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லு கம்ப்ளீட்டா ஸ்மச்சிங் வந்து பண்ணி முடிச்சிருப்பேன். இதுக்கு மேல நெக்ஸ்ட் நான் ஹேர் போடுறப்ப நான் என்ன ஆயிடுவேன்னா இந்த டூப்ளிகேட் லேயர் போட்டுக்குவேன். ஓகேங்களா? இந்த டூப்ளிகேட் லேயர் போட்டு தான் இந்த டூப்ளிகேட் லேயர்ல தான் மொத்தமாவே ஹேரை ஃபுல்லா போட போறோம். ஹேர் எல்லாம் இந்த டூப்ளிகேட் லேயர்ல லாஸ்ட் ஃபைனலா ரெண்டாவது ஒரு லேயர் போட்டு இந்த லேயர்ல வந்து நான் என்ன பண்ணுவேன்னா அந்த சுத்திலும் வந்து லூஸ் ஹேர் வருது பாத்தீங்களா, அந்த லூஸ் ஹேரை வந்து இந்த ரெண்டாவது லேயர்ல கொடுப்பேன். லாஸ்டா மூணாவதா ஒரு லேயர் போடுவேன். இது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா கண்ணோட அந்த புருவ முடி, கண் முடி, லைட்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த நெத்திக்கிட்ட இருக்கிற இறங்குற முடி, இதெல்லாம் வந்து போடுறதுக்காக மூணாவது லேயர் போடுவோம். அப்ப மொத்தமே எம்டி லேயர் ஒரு 3, ஒரிஜினல் லேயர் ஒரு 5 லேயர். இது மட்டும் தான் நம்ம போடவே போறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 10 15 20 லேயர் கிட்ட போடுவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. ஃபைலோட எம்டி அதிகமாகும், உங்களுக்கு குழம்பிடும். கலர் கரெக்ஷன் பண்றப்ப நம்ம எந்த லேயர்ல ஸ்மச்சிங் பண்ணிருக்கோம், எந்த லேயர்ல காது பண்ணிருக்கோம், மூக்கு பண்ணிருக்கன்றது உங்களுக்கு குழம்பிடும். இதே மாதிரியே பண்ணுங்க, உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஓகேங்களா?
ஸோ இப்போ இதுல அந்த மாதிரி தான். இப்போ இதுவே இன்னொரு விஷயம் லாஸ்டா வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இதையும் சொல்லிடுறேன். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த சுருக்கம் இருக்கு. சில பேருக்கு வந்து இந்த சுருக்கம் வந்து எப்படி ஸ்மச் பண்றதுன்றதே ஒரு டவுட்டா இருக்கும், அதையும் சொல்லிடுறேன். இப்போ இந்த சுருக்கம் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் நமக்கு எந்தெந்த சேஃப் வேணுமோ அந்தந்த சேஃபுக்கு பென் டூல போட்டு கட் பண்ணிக்கலாம், அது தப்பே கிடையாது, நமக்கு சேஃப் முக்கியம். இப்ப இந்த சுருக்கத்துல நான் என்ன பண்றேன், அப்படியே பென் டூல போட்டு இப்படி கட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்படி கட் பண்ணிட்டு கண்ட்ரோல் என்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சேஃபை வந்து கிரேட் பண்ணணும் தனியா. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த சேஃபை வந்து இந்த பேர்ன் டூல் இருக்கு பாத்தீங்களா, இந்த டூலை எடுத்துட்டு நான் என்ன பண்றேன், இதோட இந்த டூலை எடுத்துட்டு நான் என்ன பண்றேன், லைட்டா வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து கலர் அப்ளை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்படி கலர் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன், ஸ்மச் டூல்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் ஹார்டான ப்ரஷ்ஷை எடுத்துக்கணும். ஹார்டான ப்ரஷ்ஷை எடுத்துட்டு எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்பேசிங் வந்து ஆஃப் பண்ணணும். ஓகேங்களா? ஸ்பேசிங் ஆஃப் பண்ணிட்டு ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரஷ்ஷை ஓரளவுக்கு இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி பெருசா வச்சுக்கிட்டு இந்த சேஃபை மட்டும் ஸ்ட்ரென்த் ஒரு 30 37 இருக்கட்டும், இந்த சேஃபை மட்டும் தனியா ஒரு தடவை ஸ்மச் பண்ணி காமிச்சிடணும் நமக்கு. ஓகேங்களா? ஏன்னா அந்த சேஃபை ஃபர்ஸ்ட் காமிச்சிட்டு தான் அதுக்கு மேல சாஃப்ட் ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம இந்த இடத்த வந்து ஒரு சேஃபா வந்து கிரேட் பண்ணி ஸ்மச் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் அதே மாதிரியே ஸ்மச் டூல்ல போயிட்டு இந்த 300 சாஃப்ட் ப்ரஷ்ஷை கொடுத்து ஸ்பேசிங் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரென்த் ஒரு 30 இந்த ரேஞ்சில் கூட வச்சுக்கிறேன்னு வச்சுங்களேன். வச்சுக்கிட்டு இப்ப இந்த கீழே போட்டோம் பாருங்க அந்த ஸ்மச்சிங், இந்த லேயரை இந்த ஸ்மச்சிங்கை விட்டுட்டு மேல ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? மேல வந்து அப்படியே என்ன பண்ணணும்னா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு சைனிங்கா கொடுக்கணும் ஸ்மச்சிங்க. எப்பயுமே ஸ்மச்சிங் வந்து நான் கொஞ்சம் ஃபாஸ்டா பண்றேன்னா அது நமக்கு கரெக்டா இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஸ்டார்டிங்ல பண்ணும்போது ஸ்மச்சிங்கை பொறுமையா பண்ணுங்க. ஏன்னா நமக்கு எந்த அளவுக்கு பொறுமையா பண்றோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரெஷரும் இருக்கட்டும், அந்த சைனிங்கா இருக்கட்டும், ரொம்பவுமே அவுட்புட் சூப்பரா வரும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இதையும் இதையும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா ஒரு தடவை ஸ்மச் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இதோட சைஸ் வந்து ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இது மொத்தமா அப்படியே ஒன்னா ஒரு தடவை லைட்டா ஸ்மச் பண்ணி விடுறேன். ஓகேங்களா? இப்ப நமக்கு என்ன பண்றோம், கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்து ஆப்போசிட்டுக்கு வந்துட்டு இப்ப இங்க இருக்கிற என்ன கலர் என்ன பண்றோம், அப்படியே எல்லாத்தையும் வந்து உள்ள வந்து இப்படி ஸ்மச் பண்ணி விடுறோம். ஓகேங்களா? இப்ப ஸ்மச் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் செலக்ட்ல போய் டீசெலக்ட் பண்றேன், நீங்களே பாருங்க. அதாவது முன்ன இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் நமக்கு அந்த சேஃப் எப்படி தெரியுது பாருங்க. சிம்பிள் மெத்தட் தான். பென் டூல போட்டு கட் பண்ணோம், லைட்டா பர்ன் டூல போயிட்டு கொஞ்சம் கலர் அப்ளை பண்ணோம், ஹார்டு ப்ரஷ்ஷை எடுத்துக்கிட்டோம். ஹார்டான ப்ரஷ்ஷை எடுத்துட்டு ஸ்பேசிங் வந்து ஸ்ட்ரென்த் வந்து ஒரு 35 இப்படி வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் அந்த சேஃபை ஒரு தடவை ஸ்மச் பண்ணிடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சாஃப்டான ப்ரஷ்ஷை எடுத்துட்டு ஸ்பேசிங் ஆஃப் பண்ணிட்டு ஸ்ட்ரென்த்தை கம்மி பண்ணிட்டு மறுபடியும் அது மேல சைனிங் பண்ணணும். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆகி கொடுத்து இங்க இருக்கிற கலர்லாம் உள்ள தள்ளிட்டோம்னா நமக்கு அந்த சேஃப் வந்து தெரிஞ்சிடும். ஸோ இந்த விஷயத்தை நான் எதுக்காக இது ஒன்றை மட்டும் நான் இவ்வளோ இதா சொல்றேன்னா, இந்த இதே தான் உங்களுக்கு பெயிண்டிங் ஃபுல்லாவே வரப்போகுது. இந்த இடத்த தான் ஒண்ணு ஒண்ணா கண்ணு சுருக்கமா இருக்கட்டும், மூக்கோட சுருக்கம், அந்த உதட்டோட சுருக்கம், கழுத்து கீழே இருக்கிற சுருக்கம், எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு விஷயம் தான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்டா இருக்க போகுது. ஸோ இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு அவுட்ஃபிட்டை பிடிச்சிடலாம், ஒரு சைடிங்கும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதாங்க விஷயமே. ஸ்மச்சிங்ல இவ்வளவுதான் விஷயம். இப்ப நம்ம ஸ்மச்சிங் பண்ணியிருக்கிறதுக்கு அதே மாதிரிதான் இப்ப இந்த இடத்துல நம்ம சுருக்கம் பாத்தீங்களா, சுருக்கம் பார்த்தோம். அதே மாதிரி இந்த இடத்துல அந்த சுருக்கம் பார்த்தோம். இதே மாதிரி சுருக்கத்தை அப்படியே அந்த சைடும் பண்ணிட்டு, அதே மாதிரி இங்க இந்த மூக்கு கிட்ட நம்ம எந்த ஷேப்ல போகணும், இந்த மாதிரி ஸ்மச்சிங்க சாஃப்ட் பிரஷ்லயே நீங்க ஓரளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்மச்சிங்க பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ அளவுதான். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு ஸ்மச்சிங்காக இருக்கட்டும், லேயர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மச்சிங்கு எந்த அளவுக்கு ப்ரெஷரோட வந்து பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.